ஸ்காட்லாண்ட்ல ஒரு சிலை இருக்கும். ஒரு இளைஞன் சிங்கத்தை பிடித்திருக்கிற மாதிரியான ஒரு சிலை இருக்கும். ரொம்ப பாப்புலரான சிலை அந்த சிலை. அங்க ஒரு வித்தியாசமான ஒரு விளையாட்டு. மூன்று நாட்கள் ஒரு சிங்கத்தை பட்டினி போட்டு அந்த சிங்கத்தினுடைய கூண்டை திறந்து விடுவாங்க. ஒரு அடிமை வீரன் கையில ஒரே ஒரு ஆயுதத்தை மட்டும் கொடுத்து அந்த சிங்கத்தோடு சண்டையிட சொல்வார்கள். யார் ஜெயிக்கிறார்கள்னு பாக்குறதுக்கு அந்த நாடே குழுமி உட்கார்ந்து இருப்பாங்க. ராஜால இருந்து மக்கள்ல இருந்து எல்லோரும் ஆர்ப்பரிப்பாங்க. இந்த சிங்கத்தினுடைய கூண்டு திறக்கப்படுது. பசியோடு இருக்கக்கூடிய சிங்கம் பாய்ந்து வருது. ஆனால் அந்த அடிமை வீரனை பார்த்த பின்பு அந்த சிங்கம் அவன் கால்களை போய் நக்குது. எல்லாரும் பார்க்கறாங்க, என்னடா ஒரு சிங்கம் நாயை போல காலை நக்குகிறதேன்னு. இப்ப இந்த அடிமை வீரன் சொல்கிறான், இந்த சிங்கம் காட்டுல அடிபட்டு இருந்துச்சு, நான் தான் இந்த சிங்கத்துக்கு மருத்துவம் பார்த்தேன், கிட்டத்தட்ட இருபது நாட்கள் இந்த சிங்கம் என்னோடு தான் இருந்தது, நான் தான் மீண்டும் சென்று காட்டில் விட்டேன், அந்த அன்பின் காரணமாக அது என் காலை நக்குகிறதுன்னு. ஆச்சரியப்பட்ட ராஜா அந்த அடிமை வீரனான லைனஸிடம் கேட்டார், உனக்கு என்ன வேண்டும்னார். உனக்கான விடுதலை வேண்டுமா? நான் உன்னை இப்பொழுதே இந்த அன்பிற்காக உன்னை விடுதலை செய்கிறேன்னார். லைனஸ் சொல்கிறான், எனக்கு விடுதலை தேவையில்லை, இந்த சிங்கத்தை விடுதலை செய்யுங்கள், இந்த சிங்கத்தை மீண்டும் காட்டிற்கு அனுப்புங்கன்னு கேட்டானா. இந்த அன்பிற்காக அந்த ராஜா அந்த சிங்கத்தையும் விடுதலை செய்து அந்த அடிமை வீரனையும் விடுதலை செய்து அந்த விளையாட்டையே அந்த நாட்டிலிருந்து தடை செய்தார்னு ஸ்காட்லாந்தினுடைய வரலாறு, அந்த சிலை அந்த வரலாற்றை சொல்கிறது. நல்லார் ஒருவர் உளரின் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை.